விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் ஒரு அணில் வந்து நம்மளுடைய அந்த ஜன்னல் பகுதியில் வந்து கூண்டு கட்டி அது குஞ்சியும் பொரித்து அது வசிச்சுக்கிட்டு இருக்குது. அது ஆரம்ப நிலையில் இரவு நேரங்களில் வந்து சில சவுண்டு வரும். அது என்ன ஏதுங்கிறது நம்மளுக்கு கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாத நிலை இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு சில இதில் வந்து வால் தோற்றம் இருந்துச்சு. அப்போ சந்தேகத்தின் அடிப்படையில் நம்ம என்ன செஞ்சோம், அந்த சைடால் போய் பார்க்குறப்ப ஒன்றுமே தெரியலை நம்மளுக்கு. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இந்த கிளாஸ்லாம் ஃபுல்லாக ஃபேடாக இருந்துச்சு. ஆனால் ஏதோ ஒரு கூடுங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அது பாம்பு இல்லைங்கிறது ஓரளவுக்கான ஒரு கணிப்பு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு சில நாட்களுக்கு அப்புறம் குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிளாஸில் உள்ள இருந்த நார்கள் கொஞ்சம் இறங்கினோன்னே அது பார்த்தா அணிலுங்கிறது தெரிய வந்துச்சு. எந்த விதமான டிஸ்டர்ப்ஸும் இல்லை நம்மளுக்கு. அது பாட்டுக்கு இரவு நேரத்தில் வருது, அதோடைய குட்டிகளை பார்க்குது, லைட் அடித்தோன்னா கொஞ்சம் இருக்குது, அதுக்கப்புறம் அது போயிடும். அப்படியே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இன்ற ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி இடையில அது வந்து அது குட்டிகளும் பெருசானதுனால அந்த கூடை விட்டு வெளியில் போயிட்டாங்க. இப்போ அந்த இடத்துல அந்த கூடு இல்லை, நம்மளுக்கு ஃப்ரீயாகிடுச்சு. அதுக்கான தேவை பாதுகாப்பு தேடி சில இடத்துக்கு வரும், வசிக்கும், அதோடைய தேவை பூர்த்தி ஆனோன்னு போயிடும். இதுதான் நேச்சுரல்.